சார் வணக்கம் சார், இந்தியா கிளிட்ஸ்லேருந்து கால் பண்ணுறோம்.
வணக்கம், சொல்லுங்க.
ஸோ நடிகர் மற்றும் தேமுதிக தலைவர் captain vijayakanth அவர்களோட மறைவு எல்லாருக்குமே ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விஷயத்தை நீங்கள் எப்போ சார் கேள்விப்பட்டீங்க?
காலையில 7 மணிக்கு கேள்விப்பட்டேன்.
ஓகே,
காலையில 7 மணிக்கு கேள்விப்பட்டேன்.
காலையில் 7 மணி.
ஆமா, கேள்விப்பட்டேன்.
ஓகே,
அதுலேருந்து இப்ப நடைப்படமா இருக்கேன். ஏன்னா எனக்கு காலில் ஆப்ரேஷனு, வீட்டில் தான் இருக்கணும். நான் ஒரு ஷூட்டிங் போகலான்னு வந்தா கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவன்கிட்ட கூட சொல்லலை நான். பட் எது எப்படி ரொம்ப ஒரு நல்ல உள்ளம், நல்ல ஆத்மா பிரிஞ்சிருச்சு. I don't know என்ன செய்ய போறோம், நாளைக்கு என்ன செய்ய போறோம், நாளைக்கு என்ன செய்ய போறோம் யோசிக்கவும் இல்லை. அதை நான் கேட்ட அந்த இடத்துல ரொம்ப கூட்டமா இருக்காங்க.
ஆமாம் சார்,
ஏன்னா எனக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணதுனால கூட்டத்துக்குள்ள எல்லாம் இந்த மாதிரிலாம் என்னால் அடிச்சு பிடிச்சி வர முடியாது. சரி, அதான் சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு போகலான்னு பார்க்கலாம்.
புரியுதுங்க சார். ஓகே, இத்தனை நாட்கள் வந்துட்டு இத்தனை வருடங்கள்னு சொல்லலாம் சார், இருவருமே நண்பர்களாக இருந்திருக்கிறீங்க. ஸோ வந்துட்டு இந்த நேரத்தில் வந்துட்டு vijayakanth சார் அவர்களை சந்திச்சு எத்தனை வருஷம் சார் ஆச்சு? கடைசி வரைக்கும் அவர் முகத்தை பார்க்காம உயிர் பிரிந்தது பெரும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்ல சார் உங்களை பொறுத்த வரைக்கும்.
உண்மையிலே உண்டு, நிச்சயமா உண்டு. நான் வந்து 2018 தான் கடைசியாக பார்த்துட்டு நினைக்கிறேன். ஓட்டு கேட்கறதுக்காக போயிருந்தேன் டப்பிங் வந்து.
ம்.
அப்போ அவர் நிலைமையை பார்த்துட்டு அப்பவே அவர் கொஞ்சம் மெமரி லாஸ் இருந்ததுங்க.
ஓகே.
ரொம்ப லிமிட்டடு மெமரி லாஸ் இருந்தது.
ஓகே.
ஏன்னா என்னை கூட நல்லா பேசிட்டு கேட்குறாப்புல யாருன்னு என்ன கேட்டேன்.
ம்.
அப்பயே உடஞ்சிட்டு நான் சுக்குநூறாயிடுச்சு. உடனே சொன்னேன், வராதப்பா ஓட்டு போட வேணாம், நான் ஜெயிச்சிருவேன் பார்த்துக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கு மேலே என்னால் நிற்க முடியல.
ஓகே.
அதுக்கப்புறமா நான் பார்க்கல சார்.
ம்.
அவங்களுக்கு என்ன மேனேஜ்மெண்ட் என்ன பிரச்சனையோ அதனால என்ன என்ன வேணாம்னு சொல்லிப்பாங்க. சந்திரன் இவங்க அவங்க தான் சொல்லி சொல்றாங்களா இல்லை இவங்களா சொல்றாங்களா தெரியாது.
புரியுதுங்க சார்.
ஏன்னா ஒரு நல்ல இதயத்தை நம்ம இழந்துட்டோம். சின்ன உலகம் மட்டும் இல்லை, அரசியல்ல கூட உண்மையான
ம்.
யூஸ்வல் அரசியல்வாதி மாதிரி பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் இருக்காது.
ம்.
ரொம்ப நல்லவங்க, அவ்வளவுதான். புரட்சி தலைவருக்கு பிறகுன்னு சொன்னா புரட்சி தலைவரை பார்த்துருக்கேன். பட் இது மாதிரி தர்மம் பண்ணி நான் எனக்கு சான்சஸ் கிடையாது இல்ல.
ஓகே.
எனக்கு ரொம்ப சான்ஸ் வந்து vijayakanth தான்.
ஓகே. எல்லாருமே பதிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தர்மம் பண்ண வரைக்கும் இப்படி ஒரு நிலைமை வரும்போது இன்னொருத்தன் வந்து தர்மம் பண்ணன்னு எப்படி ஒரு மனசு வரும்? கடவுள் ஏன்?
நான் பண்ண மாட்டேங்க, நான் இனிமேல் பண்ண மாட்டேன் தர்மம்.
ஓகே.
ஏன்னா தர்மத்தின் உச்சிங்க vijayakanth. விஜயமாக்கே இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படின்னா அப்ப முதல்ல சொல்றேன், கடவுள் மேல நம்பிக்கை இல்லாம போயிட்டே இருக்குது.
ம்.
ஏன்னா கடவுள் வந்து பரவாயில்ல, கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு அவருடைய போவேன் தான். ஆனா நான் சபரிமலைக்குலாம் போவேன். விஜயமாவே நான் கூப்பிட்டு போயிட்டேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு போனது நான் தான்.
ம்.
இப்படி இப்படி நடந்ததுனால எனக்கு ஒரு பேட் தாட் இருக்கு. என்னடா கடவுள் இருக்காடா இல்லையா, இப்படி ஒரு பறிச்சுட்டாங்க. அதாவது இப்படி கஷ்டப்பட்டு செத்துருக்க கூடாது.
ஓகே.
அவனை எப்ப வீல் சேர்ல கொண்டாந்தாங்களோ அப்பவே போச்சு.
புரியுது.
ஏனோ பார்ப்போம்.
இப்ப கடைசி வாரம் வந்து நடிகர் சங்கத்துல இருந்து டி சிவா சார் மற்றும் நிறைய பேர் போய் பார்த்துருந்தாங்க. அப்ப கூட அவர் உடல்நலம் நல்ல முறையில இருக்குன்னு சொன்னாங்களே சார்.
இல்ல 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 இல்ல, சும்மா அதெல்லாம் ஜெயலலிதா அம்மாவை பார்க்கும்போது போயிட்டு போயிட்டு வந்துட்டு வெளியே வந்து கூட்டத்தை பார்த்துட்டு நல்லா இருக்காங்க, சாப்பிட்டாங்க, இட்லி சாப்பிட்டாங்க, உப்பா சாப்பிட்டாங்க.
ம். ம்.
உள்ளவே விடலங்க என்னெல்லாம். உள்ளவே விடலன்னா என்ன அர்த்தம்? அம்மா பார்க்க விடலையே.
புரியுது சார்.
ஆமா, அதனால சரி பேசுறவங்க நான் காட்டு வச்சு ஏதாவது பேசிடுவேன் தொல்லை.
புரியுது சார்.
ஏதோ நல்ல உள்ளத்தை எழுந்துட்டோம்.